தம்பி, அண்ணா வாங்க, எல்லாரும் வாங்க,
ஆ
சொல்லுங்கக்கா, வாங்க.
சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க. ஜி கூப்பிட்டுருக்காரு, ஏதோ முக்கியமான விஷயம் போல, டெல்லி கூப்பிட்டுருக்காரு.
என்ன திடீர்னு என்னாச்சு? என்ன திடீர்னு?
எனக்கு தெரிஞ்சு ஏதோ கூட்டணி பத்தி பேசுறதுக்கா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓ, இருக்கும் இருக்கும், கண்டிப்பா இருக்கும்.
ஓ ஆமா
சீட் ஷேரிங்.
இன்னைக்குதான் ஃபாரின்ல இருந்து வந்திருக்காராம்.
அப்படியா?
ம்,
ஓகே ஓகே. ஏதோ என்ன கூட்டணி என்ன ஏதுன்னு பார்க்க வேண்டியிருக்குல்ல அதெல்லாம்.
ஆமா, எல்லாத்தையும் பேசி இப்பயே முடிச்சிடலாம்.
ஆமா ஆமா ஆமா, வாங்க
வாங்க வாங்க போயிடலாம் போயிடலாம்
போயிடலாமா?
போலாம் போலாம் போலாம்.
போயிடலாம்.
போயிடலாம் போயிடலாம் போயிடலாம்.
ஜெய் அஜய்
ஜி
அரே வா வா வா, இப்படி இப்படி வா,
ஆ வாங்க.
வணக்கம் வணக்கம் ஜி, வணக்கம் ஜி.
வா இப்படி இப்படி வா, இப்படி வா, இப்படி வா, ஃப்ரேம் மறைக்காது, இப்படி வா.
வணக்கம் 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 ஜி. ஆ
ஆ சொல்லுங்க, தமிழ்நாட்டுல இப்ப எப்படி போய்கிட்டு இருக்கு?
ம்
அது ரொம்ப டல்லா போகுது ஜி, முன்ன மாதிரி இல்லை.
நல்லா முன்ன மாதிரி இல்லையா?
ம்,
ஏன் நீங்க எதுவும் மேல பாக்குறது இல்லையா அங்க?
இல்ல, அந்த தலைமை மாத்துனதுக்கு அப்புறத்துல இருந்து நம்ம வேலை பெருசா இல்லை. அதுக்கப்புறம் அந்த சாமி தான் சுற்றுப்பயணம் போயிட்டே இருக்கு, நம்மள அப்பப்ப கெஸ்டா கூப்பிடுது.
ம்
அது இல்லாம கூட்டணி ஏன்டா வச்சோன்னு இருக்கு, ஒரு மாதிரி நேம் டேமேஜ் ஆன மாதிரி எங்களுக்குள்ளே ஃபீல் ஆகுது ஜி.
ம்
அரே நீ இந்த கூட்டணி கிட்டணி எல்லாம் பேசாதே. கூட்டணி நம்ம வைக்கலன்னா தமிழ்நாட்டிலே ஒரு சீட்டு கூட வாங்க முடியாது. இவரு அன்னைக்கு எங்கேயோ போயிருக்காரு, சோறு போடுறேன் உனக்கு ஓட்டு போட மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா,
இந்த நிலைமையில கூட்டணி வைக்காம இருந்தா நம்ம கதி என்ன ஆகும்? டங்குவார் வந்துரும்.
நீங்க சொல்றது கரெக்ட் தான். 4 40 ஆக்கணும்.
ம்
ஆ இங்க
ஆனா வந்து
ஜி, அவர் சாமியை நம்ப முடியாது ஜி.
பாரு, எனக்கு
ஏன்னா அவரு என்னென்னலாம் பண்ணிருக்காருன்னு நமக்கு தெரியும்ல.
ஏன் சாமி என்ன பண்ணுச்சு, என்ன பண்ணுது அது?
பாருங்க ஜி.
இங்க பாருப்பா, அத்தை ஜெயிலுக்கு போறாங்க. அவங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் பதவியை திருப்பி கொடுத்துடணும். இங்க இருக்கிறதுலயே நீ தான் நம்பிக்கையான ஆளுன்னு சொல்லி உங்ககிட்ட பதவியை கொடுக்குறோம், சரியா? வந்தோடனே திருப்பி கொடுத்துடணும். ம், விசுவாசமா இருந்தா போதும்.
ம், விசுவாசமா இருப்பாருல்ல?
இருப்பாரு அத்தை, விசுவாசமா இருப்பாரு.
இந்த விசுவாசம் கடைசி வரைக்கும் இருந்தா போதும்.
ம், அதெல்லாம் இருப்பாரு.
ஒரு நைட்ல 400 கோடிக்கு மேல கஷ்டப்பட்டு ரெடி பண்ணிருக்கேன்.
ம், சரி சரி, அதனால தான் உன்னை கூப்பிட்டு இருக்கோம்.
ஏரே, இந்த மாதிரி ஒரு விசுவாசி கிடைக்கிறது நமக்கு நல்லது. அங்க பாரு எவ்வளவு பணிவா இருக்கு. நம்ம ஒரு வார்த்தை சொன்னா அப்படியே ஆக்டிங் போடுது. அதனாலே இந்த மாதிரி விசுவாசி கிடைக்கிறது நல்லது. அவரே விட்டுறாதீங்கோ.
ஜி, அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணாருன்னு பாருங்க, பாத்துட்டு பேசுங்க.
வாங்க அத்தை. ஆ, நல்லா இருக்கீங்களாப்பா? அத்தை வந்துட்டாங்க உள்ள இருந்து.
ஆ
பொதுச் செயலாளர் பதவி, சிஎம் பதவி ராஜினாமா பண்ணி கொடுத்துருங்க, சரியா?
ம்
ம், இதோ இப்ப பண்ணிடலாம்.
ம், எப்ப பண்ணலாம்? ம்,
ம் ஆ வாங்க.
திருப்பி காலில் விழ போறாரு போல. ம், சின்னப்பா.
நம்ம வச்சு கழுத்தறுத்து காலை வாரி விட்டனே, இனிமே நம்ம தானே, இனிமே நீங்க தான் சேகுவாரா, நான் தான் பிடல் கேஸ்ட்ரோ.
ம் ஆ ஆ
கியூபா மாதிரி தமிழ்நாட்டை வந்து வழக்கிட்ட ஆட்சி செய்ய போறோம்.
ம்
இரு தூண்கள்னே.
அரே இந்த மாதிரி பண்ணிருக்காரு.
ம். ஆமா
ஜி, அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணிருக்காரு பாருங்க.
அண்ணே, நமக்குள்ள என்ன பிரச்சனை இருந்தாலும் அதெல்லாம் மனசுல வச்சுக்காதீங்கண்ணே.
சரிப்பா,
நம்ம கட்சிக்குள்ள நம்ம ஆளுங்க எல்லாரும் வந்துடுறோம். அப்புறமா மற்ற ஆளுங்களுக்கு போட்டுக்கலாம். ஏன்னா நான் பாட்டுக்கு வெள்ளை மண்டி வச்சுக்கிறேன், கட்சிக்குள்ள என்னை கொண்டு வந்து என்னை பெரிய ஆளாக்கியிருக்கீங்க. இந்த பொதுக்குழுல நம்ம ஆளுங்க தான் இருக்கணும்.
ஒன்றும் கவலைப்படாதப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை,
மற்ற ஆளுங்க எல்லாரையும் வெளியே விரட்டிடணும்ண்ணே. ஆட்சியிலையும் கட்சியிலையும் நம்ம கைக்கு இருக்கணும்.
நான் பாத்துக்கிறேன்ப்பா, நான் இருக்கேன்ல.
நீங்க இருந்தா போதும்.
அண்ணனும் இது வேண்டாம், இந்த ஆக்டிங் போடாத, வேண்டாம். இவர் வராருப்பா.
ஆமாங்க, பொதுக்குழு கூட்டம்.
ஆமா, பொதுக்குழு உங்களை யார் வர சொன்னா? கூப்பிட்டாங்களா?
ஆமாங்க, கூப்பிட்டாங்க.
அது யார்? இல்லை உங்க ஆளுங்களா பாருங்க.
ஆமா, எங்க ஆளுங்க தான். இப்படி முதுகுல குத்திட்டீங்க.
ஆப்பா அண்ணே, அவ்வளோதானே, எல்லாரையுமே அடிச்சு விரட்டியாச்சுண்ணே.
ம் சரிப்பா
இனிமே கட்சி எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கணுண்ணே. ஆ சரியா?
சரிப்பா சரி, ஒன்றும் கவலைப்படாதப்பா, நான் பார்த்து.
ஆ சரி.
ஐயோ, இவரு அவர் கூட இருந்தவர் தானே, அவரு
ஆமா ஆமா.
ம்.
ம் ம்.
கூட இருந்தவரே காலி பண்ணிருக்கு.
அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு நீங்க பாருங்க.
தம்பி
ஆ வா வாப்பா வாப்பா, என்ன எப்படி இருக்க?
ஒன்றும் நான் நல்லா இருக்கேன்.
ம்.
2-3 கூட்டம் நடத்தினியாமே, எதுக்கு எனக்கு அழைப்பு எதுவுமே வரவே இல்லை. ஒரு இதுக்கு அழைப்பு
அழைப்பு வரலன்னா என்ன அர்த்தம்? வரக்கூடாதுன்னு அர்த்தம். இதை கூட புரிஞ்சுக்க முடியாது.
தம்பி, ஏன்பா எனக்கு ஒரு அழைப்பு கொடுக்கணும், அதானப்பா நியாயமானது.
என்னவா, எது கொடுக்கணும் அழைப்பு?
எது கொடுக்கணுமா தம்பி?
ம்
உன்னை நான் தான்ப்பா வளர்த்து விட்டேன், உனக்கு வந்து பதவி இது பண்ணது எல்லாமே நான் தானப்பா.
சரி.
வெள்ளை மூட்டை தூக்கிட்டு இருந்தேன், உன்னை கூட்டு வந்து கட்சிக்குள்ள விட்டு.
பழைய கதை, புளிச்ச கதை, மாவு கதை. சை, என்ன வளர்த்து விட்டா உங்களை உட்கார வச்சு அழகு பார்த்துக்கிட்டே இருக்கணுமா? அப்ப நாங்களாம் என்னைக்கு வளர்றது? ஆ
தம்பி என்னதான் இருந்தாலும் ஒரு இது இருக்குல்ல தம்பி, கைப்படுதுப்பா
கைப்படுதுன்னா தள்ளி நில்லுப்பா. சும்மா வந்து ரொம்ப எல்லாம் தப்புங்க இதெல்லாம். தள்ளு. என்ன என்ன செய்யணும் இப்ப அடுத்து?
தம்பி, கொஞ்சம் மரியாதை கொடுப்பா, வயசுல பெரியவன்.
அதெல்லாம் பாருங்க, எனக்கு இருக்கிறது ஒரே டென்ஷன். எல்லாமே நான் தான், புரியுதுங்களா? எனக்கு சீனியர்லாம் இங்கே யாரும் இருக்கக்கூடாது. நான் சொல்கிறதான் கேட்குற மாதிரி இருந்தால் இருங்க, இல்லைன்னா அசிங்கப்பட்டே இருப்பீங்க, எதுவும் கூப்பிட முடியாது. போங்க.
சரிப்பா
ஏதோ வளர்த்த பாவத்துக்காக நான் உங்களை எதுவும் காலி பண்ணாமல் வச்சிருக்கேன். நீங்களா போயிருங்க, இல்லைன்னா மற்றவங்களுக்கு நடந்ததுதான். வரட்டா? ஆ ஆ என்ன என்ன 5ஆம் தேதியா?
சரிப்பா, நான் பாத்துக்கிறேன்ப்பா தம்பி. 5ஆம் தேதி பேசிக்கிறேன், 5ஆம் தேதி வெளியிடுறேன், அன்னைக்கு பேசிக்கிறேன்ப்பா, நான் யாருன்னு தெரியும்,
ஆ அமாவாசைக்கே நாள் குறிக்கிறீங்களா? பார்த்துப்போம் பார்த்துப்போம்.
பாத்துக்கிறேன்.
ஆ பார்த்துப்போம்.
அரே இவரையும் காலி பண்ணிருக்கு, ஒரு ஒரு காலி பண்ணுது.
ஆமா.
ஜி, இது மட்டும் இல்ல, இப்ப இவரால பாதிக்கப்பட்ட எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டு இருக்காங்க.
ஆ ஆ
எல்லாரையும் ஒவ்வொருத்தரா கழுத்தறுத்து காலவாரி விட்டு வெளியே தள்ளி விட்டு கட்சியை கடைசியில டேக் ஓவர் பண்ணியிருக்காரு அந்த சாமி. அவருக்கு ஏதாவது ஒரு பெரிய பனிஷ்மெண்டா கொடுத்தே ஆகணும். கட்சியை நம்ம பக்கம் இழுத்தே ஆகணும்.
அப்போ தர்ம யுத்தத்தை 3.0 அதை ஆரம்பிச்சிட வேண்டியதுதான்.
ம்.
நான் பேசிக்கிறேன். 5ஆம் தேதி இருக்குது, எல்லாத்தையும் வெளியிட்டு காலி பண்ணிடுறேன் நான்.
ம்.
டிசம்பர் மாசம் கூட்டணியில இருக்கலாமா வேணாமான்னு சொல்லிட வேண்டியதுதான்.
ம்.
கரெக்ட். வேற ஏதாவது பண்ணணும் நம்ம.
இதுக்கு பெருசா பண்ணணும்.
பெருசா பெருசா.
ம் ம்
பேசாம தனியா ஆரம்பிச்சிருவோம். அப்படி இல்லைன்னா அந்த புதுசா கட்சி ஓபன் பண்ணிருக்காருல அவர் கூட போயிடுவோம்.
ஆ.
அது நமக்கு அசிங்கம்.
வேணாம் வேணாம் வேணாம்.
ஏன்னா நம்ம எல்லாரும் சீனியர்ஸ், அதை பண்ணக்கூடாது.
ம்.
நம்ம பேசாம பாதிக்கப்பட்ட இலை இயக்கம் அப்படின்னு ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சு ஒரு சங்கம் மாதிரி ஃபார்ம் ஆயிடுவோம்.
ம்.
கரெக்ட்
இது நல்லா இருக்கு.
ம்
கரெக்ட்.
ஆமா
பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க, எல்லாரையும் சேர்த்தா பெரிய பலம் ஆயிடுவோம் நம்ம.
ம்
ம்.
ஆமா சரி.
அதனால பிரச்சனை இல்லை, பண்ணிடுவோம். ம்.
பண்ணிடலாம்.
அரே என்ன நீங்க இந்த மாதிரி பெரிய பெரிய பாம்பு கொண்டு வந்து போடுறீங்க? ஏற்கனவே டெல்லியில பெரிய ப்ரெஷர், ஏற்கனவே இந்த ஓட்டு திருட்டு அது இதுன்னு சொல்லி ரொம்ப ப்ரெஷர் பண்றாங்க. இதுல இந்த ராகுல் அவர் வேற ஏதோ வந்து என்ன பாம்பு
ஹைட்ரஜன்.
ஹைட்ரஜன்
ஆமா.
ஹைட்ரஜன் பாம்பு போறேன்னு சொல்லி ஏதோ சொல்லுது.
சொல்லியிருக்காரு.
நீங்க வேற ஏதோ பாம்பு ஏத்தணும், என்ன பண்ணுவேன் நானு? வேற ஏதாவது இருக்கா?
ஜி, எனக்கு என்ன சந்தேகம்னா, நமக்கு முன்னாடி இந்த மாநில தலைவரா மழை இருந்துச்சுல்ல, புதுசா கட்சி ஆரம்பிக்க போகுதோ, வார் ரூம் எல்லாம் திரட்டுதோன்னு ஒரு சந்தேகமாவே இருக்கு.
ஆமா.
எனக்கும் அந்த தம்பி மேல சந்தேகம் இருக்கு.
சந்தேகமாவே இருக்கு. சைலண்டா இருக்கும் போது எல்லா பதவியும் தேடி தேடி கொடுக்குறீங்க. நீங்களும் அமைச்சர் ஆக்குறேன், எம்பி ஆக்குறேன், அது இதுன்னு சொல்றீங்க. ஆனாலும் வேண்டான்னும் போது டவுட்டு.
அரே நீ டவுட் பட தேவையில்லை, ஓகேவா? அது வந்து ஒரு தனி பிளான், நான் கொடுத்த பிளான் தான் அது. ஆமா, அது தனியா கட்சி ஆரம்பிச்ச போதுன்னா அது நான் கொடுத்த பிளான் தான், நீ கவலைப்படாது.
சரி சரி.
ஏன்னா யங்ஸ்டர்ஸ்லாம் நம்மள்ட்ட இருந்து போகுது, நம்ம மேல வெறும் பெரிய கடுப்புல இருக்கு.
ஓ, ரவுடிசம்ஸ் வந்தாங்க நடுவுல கொஞ்சம் பேரு.
கடுப்புல இருக்கு.
சரி சரி, ஓகே
அதனால இதை தனி கட்சி ஆரம்பிக்க வச்சோம்னா யங்ஸ்டர்ஸ் அங்க போயிடும், ஈஸியா நம்ம வளைச்சு போட்டுக்கலாம்,
ஓ
ஓகே ஓகே.
ஓகேவா?
சரி சரி
அதனால நீ அதை கவலைப்படாது.
சரி.
சரி.
தமிழ்நாட்டிலே ஒழுங்கா வேலை பாரு, புரியுதா?
சரி, பண்ணிடுவோம்.
போ.
சரி.
ஆ
சரி, வரேன்.
சரி.
ஆ டிகே
ஆ.
வரைஞ்சு வரைஞ்சு.
டிகே டிகே.
பொதுக்கூட்டம்.
உங்களை யார் பொதுக்கூட்டத்துக்கு இப்போ வர சொன்னா? அதெல்லாம் சரி.
ம்.
அவங்களாம் உங்க ஆளுங்களா பாருங்க.
ஆமாங்க.
இன்னும் குத்தவே இல்ல.
அதுக்குள்ள குடுத்துட்டியா?
ஐயோ ரொம்ப அடிக்கிறானே.
ஐயோ,
நீங்க நான் பின்னாடி தெரியும்.
ஏன்னா நீ சாவ அடிக்கிறாங்க.
கீழே குழியா இருக்கு.
கட் பண்ணு, ஃபர்ஸ்ட்ல இருந்து போவேன் இதை.
ஏங்க நான் பின்னாடி.